வெந்தய கஞ்சி தான் வைக்க போகிறோம். சின்ன படியில் 1.25 படி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்படி ஃபுல்லாக வெந்தயம் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5-6 தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கணும். அலசி அலசி எடுத்துக்கிட்டு 5 டம்ளர் தண்ணி வைக்கணும். அப்போ தான் நல்லா குழைய வேகும். குழைய வெந்தால் தான் நமக்கு அந்த கஞ்சி சாப்பிட்றது நல்லா வாசமாக இருக்கும். அந்த வெந்தயம் நல்லா வேகும். அடி பிடிக்காது. நமக்கு கீழே பாத்திரத்தில் அடி பிடிக்காது. நல்லா குழைய வந்துட்டு தேவையான உப்பை கொஞ்சம் இப்பயே போட்டுக்கலாம். அப்புறம் கஞ்சிக்கு தனியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நைட்டில் காய்ச்சறத பண்ணால் நம்ம உப்பு போட்டு காய்ச்ச வேண்டாம். உடனே இப்போ காலையில் சாப்பிடணும் அப்படின்னா உப்பு போட்டு காய்ச்சிக்கலாம். இப்போது இது நல்லா 5 விசில் விட்டு நல்லா வெந்து போச்சு. கரண்டியில் எடுத்து பார்த்தோம்னா அடியில் வந்து நமக்கு வந்து பாத்திரத்தில் அடி பிடிச்சிருக்காதனால தண்ணி அதிகமாக ஊற்றுறோம். நம்ம ஊற்றி நல்லா குழைய வேக வைக்கிறோம். பாருங்கள், மல்லிப்பூ மாதிரி நல்லா வெந்து போச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நமக்கு தேவையானதை கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டு கொஞ்சமாக கஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன் நான். நல்லா வடிகட்டி பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். கட்டிப்படாமல் அந்த கரண்டியில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம் நீங்கள். ஏன்னா அதில் கஞ்சியில் நம்ம கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். அடிப்பிடிக்காமல் நான் அந்த கட்டிப்படாமல் கரண்டியில் போட்டு நல்லா கிண்டிக்கணும். நம்ம நல்லா அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தேங்காய் பழம் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்லாம், இல்லை கரண்டியில் சாப்பிட்லாம், டம்ளர்லையும் ஊற்றி குடிக்கலாம். இது தொட்டுக்கிறதுக்கு வடக துவையல் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்கும் வடக துவையல் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வயிற்று புண்ணெல்லாம் அப்படி ஆத்துங்க. இதுக்கு மிஞ்சின மருந்தே கிடையாது. மாதுளை பழம், அடுத்தது வந்து வெந்தய கஞ்சி தான். வெந்தயத்தை சும்மா அள்ளி நம்ம சாப்பிட முடியாது. இது மாதிரி கஞ்சி மாதிரி வச்சு குடித்தோம்னா வயிற்று புண்ணு ஆத்துரும், உடம்புக்கும் நல்லது. கோடைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், குளு குளு குளுன்னு இருக்கும்.